வேட்டையன் ஆடியோ லான்ச்ல தலைவரோட ஸ்பீச் அப்படியே அடி வரையும் பாஞ்சு போச்சு. 44 நிமிஷம் சார், தொடர்ந்து எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணவே தோணலன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாள் கழிச்சு அவரோட பழைய ஸ்பீச் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இவ்வளவு நாள் ஒரு மனுஷன் இண்டஸ்ட்ரியில இவ்வளவு ஒசரத்துல இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு அந்த ஆளோட உழைப்போ திறமையும் மட்டும் கிடையாது, தொழில் மேல இருக்கிற அந்த ஒரு மரியாதை. உண்மையிலே சார், நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த இவர் ரஜினி வந்து சூப்பர் ஸ்டாரு அப்படின்ற அந்த இடத்த விட்டு கொடுக்காம விடாம பிடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. ஆக்சுவலி அதை சுத்தி ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு, ஆனாலும் அவர் அதை விட மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல. ஆக்சுவலி உண்மையிலேயே அவரும் அந்த ரேஸ்ல இருக்கிறாப்புல. அந்த சேரை ஓட்டமா பிடிச்சி அவர் பிடிச்சிக்கிட்டு இல்ல, துரத்திக்கிட்டு இருக்காப்புல, தள்ளி தள்ளி விட்டுக்கிட்டு இருக்காரு. அவன் மறுபடியும் போயிட்டு அந்த இடத்துல அதையே அவர் ரொம்ப அழகா எடுத்து சொன்னார். அதை விட அவரோட பேச்சு ரொம்ப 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 யதார்த்தமா இருந்தது. ஒரு ஆர்டிபிஷியலாகவோ அவருக்கு அந்த ஒரு கௌரவத்தை கூட்டு, நம்ம ஒரு பெரிய ஒரு ஸ்டார் டாம்ல இருக்கோம், அந்த ஸ்டார் டாமுக்கு ஏத்தாப்புல நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணமே கிடையாது. ரொம்ப கேஷுவலா இருந்துச்சு. அதை பார்க்க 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 பயங்கர இன்ஸ்பைரிங். எந்த ஒரு இடத்துலையுமே எங்கேயோ யாரையோ அடிக்கிற மாதிரியோ எங்கேயோ யாரையோ குத்துற மாதிரியோ ஒரு இடத்துல இல்லை. ரொம்ப அசால்ட்டா யதார்த்தமா ஒரு விஷயம் சொன்னாப்புல. சார், இது அந்த டைரக்டர் வேட்டையன் கதை சொல்ல வர்றப்போ உங்களை பத்தி நல்லா தெரியும், ஆனா உங்க அளவுக்கு நான் ஒர்த்து இல்லை. அதாவது நீ கருத்து சொல்ற, நமக்கு அந்த கருத்தெல்லாம் செட் ஆகாது, நமக்கும் கருத்துக்கும் ஒத்தே வராது. நம்ம வந்தோமா கையை காலை நீட்டினோமா, அஞ்சாறு பேரை பறக்க விட்டோமா, ஆக்ஷன் பண்ணோமா, ஜாலியா இருந்தோமா, என்டர்டெயின்மெண்ட் பண்ணோமான்னு இருக்கணும். நீங்க என்ன படம் எடுக்கிறதா இருந்தாலும் ப்ரொடியூசரை மனசுல வச்சுக்கிட்டு படம் எடுக்கணும். அந்த போட்ட பணம் திரும்ப வரணும் இல்லை, ஏன்னா நம்மளை நம்பி கோடி கோடியா போடுறாங்க. அதனால அதுக்கு ஒத்து வருமானு பாருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கதையை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதாவது என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பிஸ்னஸ், வேற எதுவுமே கிடையாது. நீ சமுதாயத்தை சீர்திருத்தத்துக்கான இடம் இது கிடையாது. அப்படி ஒரு வேளை இருக்கிற மாதிரி இருந்தா அது பயனுள்ளதா, அதே கருத்து சொல்ற மாதிரி இருக்கணும், அதே நேரத்தில் கலெக்ஷனும் வந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி இருந்தா எடுக்கலாம். ஒரு கருத்து சொல்றதுக்கு மட்டும் நம்மளால இந்த இடத்த எண்ணெயை வச்சு நீ யூஸ் பண்ண முடியாது அப்படின்றத, தனக்கு எது வரும் எது வராது. அதை விட இன்னொரு விஷயம் சொன்னாரு பாருங்க. இதே ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்தா முதல்ல ஹீரோயின் யாருன்னு கேட்டிருப்பேன். சிரிச்சா சிரி. மனுஷன் எதை பத்தி நினைக்கலப்பா, என்ன சொல்லுவாங்க, என்ன கமெண்ட் அடிப்பாங்க, எதையுமே நினைக்கல. ஆனா இப்ப எல்லாம் போயிட்டு என்னத்தங்க ஹீரோவை கேட்டு கதையை மட்டும் கேட்டு கம்முன்னு விட்டுறதுங்க அப்படின்ற மாதிரியே அழகா சொன்னார். இன்னொரு விஷயம் மோட்டிவேஷன். அதாவது எப்படா நீ ஒருத்தன் கீழே மேல ஒருத்தன் ஏறிட்டான் அப்படின்னா அவன் எப்ப கீழே விழுவான் தான் ஒவ்வொருத்தரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
ஒவ்வொரு தடவை கீழே விழுந்துட்டேன்னா உன்னைய தரையில போட்டு மிதிக்க பார்ப்பான். அப்படி தரையில போட்டு மிதிக்க பார்க்குறவன் தலையில ஏறி நின்று நீ ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப நாளா மனசுக்குள்ள தேக்கி வச்சிருந்தார் போல இந்த விஷயத்த சொல்லணும்ட்டு. சரியான இடம் சரியான மேடம் அமிதாப் பச்சனை பத்தி. அதாவது அந்த 44 நிமிஷத்துல அமிதாப் பச்சனை மட்டுமே குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் பேசியிருப்பாப்புல. அவர் எந்த இடத்துல அடி வாங்கினாரு, எப்படி வந்தாரு, எங்க விழுந்தாரு, மறுபடியும் எப்படி எந்திரிச்சாரு. நம்ம ரொம்ப நாளா ஏன் எல்லாருக்குமே தோணும், ஒரு குறிப்பிட்ட டைம்ல பயங்கரமான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், எங்க பார்த்தாலும் அமிதாப் பச்சன், எதுல பார்த்தாலும் அமிதாப் பச்சன். ஏன்டா இப்படி அடிச்சு நகர்த்து தள்ளுறாப்புல பார்த்தா மனுஷன் அவ்வளவு லாஸ். 65 வயசுல சம்பாரிச்ச அத்தனை சொத்து போச்சு, எல்லாம் லாஸ். இந்த சிவாஜி படத்துல வருவாப்புல ரஜினி அதே மாதிரியே நின்றுருக்காப்புல. மறுபடியும் அந்த இடத்துல இருந்து வீட்டை வித்து, வாழ்ந்த வீட்டை வித்து எல்லாம் முடிச்சு மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்காக என்னென்ன வேலை செய்ய முடியுமோ, எந்த வேலையா இருந்தாலும் செய்ய நான் தயார்னு சொல்லி இறங்கி அவராக கேட்டு வாங்கினதுதான் கோன் பனேகா குரோர்பதி. அது இல்லாமல் அட்வர்டைஸ்மெண்ட்டை பாக்கு கீக்கு என்ன ஏது லொட்டு லொஸ்க்கு லைஃப் இன்சூரன்ஸ் என்ன அட்வர்டைஸ்மெண்ட் வேணுமோ எல்லா அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சு கொடுத்து 3 வருஷம் 65 வயசுல கஷ்டப்பட்டு மறுபடியும் இழந்ததையெல்லாம் மீட்டு ஏறி போய் உட்கார்ந்துருக்காரு. Is gem of person. அதாவது கிட்டத்தட்ட எல்லாருமே அப்படித்தான். ரொம்ப பயங்கரமா ஒரு இன்ஸ்பைரிங்கா இருந்தது அவரோட ஸ்பீச். அவர் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கு ஒரே காரணம், நம்மளாம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டோம். ஒரு வேளை நமக்கு ஆண்டவன் புண்ணியத்துல ஏதோ பெருசாக நம்மளை மேலே ஏற்றி விட்டான்னு வைங்கள, அப்படி ஏற்றி விட்டதுக்கு அப்புறம் கீழே இருக்க அத்தனை பேரையுமே நமக்கு ஈக்குவலாக வச்சு நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் சூப்பர் ஸ்டார் உண்மையில என்ன பண்ணியிருக்காருன்னா, எவன் எவன் எந்தெந்த இண்டஸ்ட்ரியில பெரிய ஆளோ அவனையெல்லாம் அவருக்கு மேலே வச்சு பார்த்துருக்காரு. அனிருத்ல ஆரம்பிச்சு, அனிருத் எந்த ஒரு இடத்துலயும் ஒரு ஈகோ தான் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலே இருக்கிற எவனுக்குமே இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தா அவனுக்கு மேலே எவனுமே போக முடியாம அவனை அப்படியே வச்சுப்பாங்க சார். அவ்வளோ கேஷுவலா எவ்வளோ தூரம் ஒவ்வொருத்தனையும் முதல்ல அந்த 44 நிமிஷம் எந்த டயலாக் மனப்பாடம் இல்லை, மனப்பாடம் இல்லை, ஜாலியா அருமையா. இன்னொரு விஷயம் சொன்னார் தெரியுமா, என்னைய வச்சு ஏதோ நான் பெரிய நடிகன் தளபதி, அந்த இது போனா ஒரு கேள்விக்குறி, 6லேருந்து 60 வரை, இதெல்லாம் நான் கிடையாது, எனக்கு அது வரவும் வராது. என்னைய வச்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தாங்கன்னு எடுத்த டைரக்டருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கடைசி ஷாட்டு ஓகேயான ஷாட்டு மட்டும்தானே உனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி ஊறுபட்ட ஷாட் எடுத்துருப்பாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியுமா? தெரியாது இல்லை. அதனால நான் வந்து அதாவது ஒரு குட்டி கதை வழக்கம் போல சொல்லிட்டு போயிட்டாப்புல, இந்த ஓனானா டோபி, அந்த கழுத கதை. நான் ஒரு அந்த கழுதையில் வர டோபி மாதிரி தான் நான். என்னைய நீங்கள் போயிட்டு நான் சும்மா ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு பேசாமல் உட்காந்துருக்க மாதிரியே தான் இருக்கு. ஆனால் அது நானாக பண்ணதில்லை, பின்னாடியிலேருந்து பண்ண வச்சது. அப்படி தான் நம்பி ஒப்படைச்சேன். இவங்க ரொம்ப நல்லா வந்திருக்காங்க, நிறையா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு ரொம்ப நிறைய உண்மையிலே சார் அது கேட்குறப்போ எல்லாருக்கும் ஒரே அடியா, அதாவது பெத்த பிள்ளைங்க தொழிலில் எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், அவனை ஒருவேளை விழுந்துட்டா, வாழ்ந்தவன் விழுந்துட்டா மறுபடியும் மேலே எந்திரிச்சு வர்றதுக்கு அவன் எப்படிலாம் கஷ்டப்படணும். இன்னொரு வார்த்தை ரொம்ப அருமையாக சொன்னார், உழைக்கிற நேரத்தில் உழைங்க, எப்பெல்லாம் அதான் காற்றுள்ள போதே சுற்றிக்கொள், உடம்புல எந்த நேரத்தில் நீ பேயா வேலை பார்க்கணுமோ, தீயா இல்லை பேயா வேலை பார்க்கணும், அந்த நேரத்தில் பாரு. இன்னைக்கு வரையும் அந்த மனுஷன் ஓடிட்டு இருக்கிறதுக்கான ஒரு காரணம் இப்போ தான் புரியுது. அவர் இன்னமும் நினச்சிட்டு இருக்காரு, இன்னமும் கற்றுக்கிட்டு இருக்காரு. சம்பாதிக்கிறது மட்டும் எண்ணம் கிடையாது. ஒரு மனுஷன் இந்த வயசுல ஏறி நின்று இவ்வளோ தூரம் பேசுறான்னா எவ்வளோ பேஷனோடு இருந்திருப்பாங்க, எவ்வளோ வெறியோடு அவன் வாழ்க்கையை வாழ்ந்துருந்திருப்பான். ரஜினிகாந்த் அந்த தனி மனுஷன் இருக்காரு இல்லையா, உண்மையிலே சார் பயங்கர இன்ஸ்பிரேஷன். அவர் ரோல் மாடலாக எடுத்துக்கிறது தப்பு இல்லை லைஃப்ல. இந்த நேரத்திலேயே அந்த ஹியூமர் சென்ஸ் உள்ளுக்குள்ள ரொம்ப அசால்ட்டாக வந்து போகுது, கேஷுவலாக. ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாரெல்லாம் அந்த ஆடியோ லான்ச்சில் தலைவரோட ஸ்பீச் கேட்கலையோ அந்த ஸ்பீச்சை போய் கேளுங்க. நன்றி.